kodanad estate வழக்கில் முதலமைச்சர் மீது புகார் கூறிய Sayan மற்றும் மனோஜ் டெல்லியில் கைது செய்யப்பட்டு சென்னைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். kodanad estate கொள்ளையில் தொடர்புடைய ஐந்து பேர் மரணம் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக தெகல்கா பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் ஆவணப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். கொள்ளையோடு தொடர்புடைய Sayan மற்றும் மனோஜ் ஆகியோர் இந்த ஆவணப்படத்தில் பேட்டி கொடுத்துள்ளனர். கொலையில் முதல்வருக்கு தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டப்படும் நிலையில் இதனை முதலமைச்சர் மறுத்துள்ளார். அதிமுக சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் மேத்யூ சாமுவேல் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. டெல்லி துவாரகாவில் உள்ள மேத்யூவின் இல்லத்திற்கு சென்ற தமிழக போலீசார் அங்கிருந்த Sayan மற்றும் மனோஜை கைது செய்து சென்னை அழைத்து வந்துள்ளனர். நீதிபதி முன்பு ஆஜர்படுத்துவதற்காக அவர்கள் இருவரும் பழைய மத்திய குற்றப்பிரிவு அலுவலகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே கொடநாடு எஸ்டேட் விவகாரம் தொடர்பாக தமிழக ஆளுநரை திமுக தலைவர் ஸ்டாலின் இன்று மாலை சந்திக்க உள்ளார். இதனிடையே கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கொடநாடு தொடர்பான ஆவணப்படத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீதே குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் இந்த வழக்கில் தமிழக காவல்துறை விசாரித்தால் முறையாக விசாரணை நடைபெறாது என்றும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியலில் நேரடியாக எதிர்கொள்ள முடியாத சக்தியற்ற கட்சிகள் பொய்யான தகவல்களை பரப்புகின்றன என துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், kodanad estate விவகாரம் தொடர்பாக அவதூறு பரப்புபவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
அரசியல் ரீதியாக எங்களை எதிர்கொள்வதற்கு சக்தியற்ற எதிர்க்கட்சிகள் இது மாதிரியான தவறான அவதூறான செய்திகளை பரப்பி தேர்தலில் அரசியல் லாபம் தேடலாம் என்று நினைக்கிறார்கள். அது நடக்காது. எந்த ரூபத்திலும் எதிர்க்கட்சியினுடைய பொய்யான தவறான ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை நாங்கள் எதிர்கொள்வோம், வெற்றி பெறுவோம். யாரிடமாவது ஆதாரம் இருந்தால் அதை காவல்துறையிடம் கொண்டு கொடுக்கலாம். இது மாதிரியான பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சிகளில் தவறான தகவல்களை பரப்புவது சட்டப்படி குற்றம்.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் கூட்டணி தொடர்பாக பேசி அதிமுகவின் நிலைப்பாடு தெரிவிக்கப்படும் என்று துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார்.
கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் உடனடியாக பேசி உடனடியாக முடிக்கப்படும்.
சார், வருகிற பதினெட்டாம் தேதி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வராரு. பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளர், அவரை நீங்கள் சந்திக்க தான் வாய்ப்பு இருக்கிறதா?
இதுவரை சந்திப்பது குறித்து எங்களுக்கு இதுவரை எந்த தகவலும் வரவில்லை. பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சிகளில் யூகங்கள் அடிப்படையிலான தொகுதி பங்கீடும் பேச்சுவார்த்தையை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அது அந்த அளவுக்கு உண்மை இல்லை. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் சொன்னது போல் ஆண்டுக்காண்டு கூட்டணி மாறி இருக்குது. முதலில் பிஜேபி எங்களுடன் கூட்டணி இருந்தார்கள், அப்புறம் திமுகவிடம் போனார்கள், மறுபடியும் எங்களிடம் வந்தார்கள். இப்படி அரசியல் ரீதியாக கூட்டணி மாறுபட்டிருக்கிறது. தேர்தல் வருகின்ற நேரத்தில் எதுவும் நடக்கலாம்.
இலங்கை கடற்படையின் கப்பல் மோதியதால் படகில் இருந்து கடலில் விழுந்த ராமேஸ்வரம் மீனவர் முனியசாமி உயிரிழந்தார். நேற்று வங்கக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ராமேஸ்வரம் மீனவர்களின் படகு மீது இலங்கை கடற்படை கப்பல் மோதியது. அதில் இரண்டு படகுகள் மூழ்கிய நிலையில் ஒரு படகு சேதமடைந்தது. படகிலிருந்து கடலில் விழுந்த எட்டு பேரில் ஏழு பேரை இலங்கை கடற்படை பிடித்துச் சென்றது. காணாமல் போன முனியசாமி என்பவரின் சடலம் யாழ்ப்பாணம் அருகே கரை ஒதுங்கியுள்ளது. அங்குள்ள மருத்துவமனையில் அவரது சடலம் வைக்கப்பட்டுள்ளது. சடலத்தை ராமேஸ்வரம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரது மகள் சண்முகப்பிரியா மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்துள்ளார்.
இந்த சனிக்கிழமை இரவு குடி குடிவிட்டுருக்கோம்னு குடிவிட்டவங்க மூணு பேர் இலங்கையில் இருக்காங்க. எங்கள் அப்பா பாடி இங்கே இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்தது. உண்மை சம்பவம் மூணு பேர் வந்த பிறகு தான் எங்களுக்கு தெரியும். மற்றபடி எனக்கு எங்கள் அப்பா பாடி வந்து எங்களுக்கு வேணும். இறுதி சடங்கு செய்கிறதுக்கு எங்கள் அப்பாவுடைய பாடி வந்து வேணும் சார்.